வணக்கம்ப்பா, ராமேஸ்வரத்துல இருந்து. இன்னைக்கு வந்து பங்குனித்தரம். நம்ம இங்க பாம்பன்ல இருந்து இதுவரை பங்குனித்தரத்தை வந்து ராமேஸ்வரத்துல பார்த்ததே கிடையாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ராமேஸ்வரத்துல பங்குனித்தரத்தை பார்க்க வந்திருக்கோம். நானும் பாக்குறேன், நீங்களும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமேஸ்வரத்துக்குள்ள வந்தாச்சு. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பைக்ல, ஆட்டோல எல்லா பேரும் கோயிலுக்கு போய்க்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போற பாதையில நம்மளும் போய்கிட்டு இருக்கோம். அடுத்து காவடி தான் வருது, பார்ப்போம். சரியான கூட்டமா இருக்கு. பாத்துடா பாத்துடா பாத்துடா. என்னடா இது, என்னமோ என்னமோ. முத முத ராமேஸ்வரத்துக்கு வந்தோன்னே ஒருத்தவங்க வேல்பூரி போய்க்கிருக்காங்க. எவ்வளவு கூட்டமா இருக்கு பாருங்க. ஒரு ஆளு ரோடு ஃபுல்லா வேற தண்ணி அடிப்பாங்க அண்ணா. எல்லா பேருமே தண்ணி அடிக்கிறாங்க தெரியுதா? அந்த எந்த ஒரு காவடி? எந்த ஒரு காவடி? சின்ன பழமா? சின்ன பழத்து காவடியா? தண்ணீர் பந்தல் பாருங்க, தண்ணீர் பந்தல், மோர், பஸ்லாம் அப்படி எல்லாம் கொடுத்தாங்க. பாரு எவ்வளவு பெரிய வேணும்னு சொல்லி. எட்டு அடியை பாருங்க. தண்ணி கொடுக்காங்க பாருங்க. இந்த வேல்பூரி இருக்கவங்களுக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க. உனக்கு ஆப்பாது இருக்கா? அண்ணன் போல ஓடுது வாட்டில. எங்கடா பாடலாம்? இதுக்கு பாடுமா? வந்து வண்டி ஒரு இடத்துல சேர்த்து நிப்பாட்டியாச்சு. எப்படியோ அடுத்த கட்ட நடவடிக்கை பார்ப்போம்.
சந்தைக்கு வந்தாச்சு, எல்லா பேரும் போயிட்டே இருக்காங்க. சைடுல பாருங்க கடையில. ஓரத்து ஓரத்துல ஓரத்துல. பாதையில நடந்து போக முடியல, அந்த அளவுக்கு பெரிய வேலை. வேலை பெருசா இருக்கு பாருங்க. பாதைக்கு மிச்சமான வேலை இருக்கு. தண்ணீர் பந்தல் சொல்லுவோம், மோர் பஸ்ல இந்த மாதிரி போட்டு ஓனா கொடுப்பாங்க. இது சாப்பாடுக்கா இருக்கு போல, தட்டுக்கிட்டு எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள போய் பார்ப்போம். இங்க வந்து பொதுவா நிறைய அன்னதானம் நடக்கும் அந்த நாள்ல, அதையும் பார்ப்போம். இல்ல இல்ல, அப்படியே பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே கோயிலை ஒட்டி வந்தாச்சு. என்ன நடக்கும் பார்ப்போம். எல்லா பேருமே கோயிலை ஒட்டி போறாங்க. ஒருவேளை அந்த பக்கத்துல போய் தான் வந்து இந்த வேலை வந்து எடுப்பாங்களா எனக்கு தெரியல. பக்கத்துல போய் பார்ப்போம் நம்ம. காவடி வந்து இப்ப
இப்ப வாரதா இந்த
இந்த ராமேஸ்வரத்துல பெஸ்ட் காவடி வருவாங்க. பேர் நல்லா இருக்கும். சரி, இந்த கோயிலுக்கு அப்படியே போயிடுவாங்களா?
வந்து அப்படியே.
சரி சரி, வாங்க போவோம். கோயிலை சுத்தி ஆள்கள் உட்காந்துருக்கிறது. அதுல அதெல்லாம் இந்த ஒரு காவடியா இருக்கும். அது இந்த கைக்கு போடுறது எல்லாமே செஞ்சு விட்டுருக்காங்க.
இல்ல கோயிலுக்கு போற மாதிரியா? இல்ல வர்றதா திரும்பி? இல்ல இந்த இது இது போட்டிருக்காங்களே.
கோயிலை சுத்துறது.
மருமே அன்னதானமா வரிசையா நிக்கிறாங்களே.
ஆமா ஆமா.
மோரு மோரு சாப்பாடும் இருக்கு உலகிலே. சாப்பாடுன்றாங்க. இந்த சைடு ஒரு காவடியுமே காணோம்.
போட்டு நம்ம சாப்பிடுறோம்.
சரியான வெயிலா வேற இருக்கு. அப்படியே போவோம்னு சொல்லி நடந்து போய்க்கிட்டு இருக்கோம். ஸ்ரீனிவாசல் சைடு திரும்பினாலுமே வந்து இந்த தண்ணீர் பந்தலாட்டா இருக்கு. அப்படியே நாங்க வந்த சைடு வந்தாச்சு. திருப்பி பார்ப்போம்.
குடிப்போமா?
வாங்க போய் குடிங்க. எனக்கு வேணாம், நான் மோர் குடிச்ச ஃபுல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா அவங்க கடை சார்பா மோர் கொடுக்குறாங்க. வாங்க. பாக்கெட் மோர் வாங்கியாச்சு. பாக்கெட் மோர் சரியான டேஸ்ட். அவரு திரும்பி இந்த சைடு இருந்து மயில் காவடி பாருங்க. மயில் காவடி.
அடுத்த ஆள்கிட்ட கேட்போம், காவடியில இந்த ராமேஸ்வரத்துல எது பெஸ்ட்?
காவடியில வந்து இந்த பெருசுன்னா வந்து ஈரோடு காவடி தான்.
புதுக்கோட்டை காவடி தான். சரி சரி. இது வருஷம் வருஷம் இது நடக்குமா எப்பவுமே?
வருஷம் வருஷம் எப்பயுமே பெஸ்ட்.
புதுக்கோட்டை காவடி.
ஈரோடு காவடி ராமநாதபுரத்துல வந்து ஈரோடு காவடி, ராமேஸ்வரம் வந்து ஈரோடு காவடி தான்.
புதுக்கோட்டை காவடி வந்துருச்சா?
இந்த வரல, அது சாயந்தரம் 3 மணிக்கு தான் இருக்கு. எல்லாரும் சாயம் வரும்.
சரி சரி.
பங்குனி தரத்தை பார்த்தாச்சு. நம்ம வந்து இப்போ தான் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்குன்னு போல தோணுது. நிறைய பேர் இன்னுமே வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.